மீண்டும் மஞ்சள் பை புரசைவாக்கம் கங்காதீஸ்வரர் திருக்கோவிலில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம், பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் புரசைவாக்கம் அருள்மிகு கங்காதீஸ்வரர் திருக்கோவில் மற்றும் வியாசை அருள்மிகு இரவீஸ்வரர் திருக்கோவில் இணைந்து பிளாஸ்டிக் இல்லா திருக்கோவில் வளாகம் என்ற தலைப்பில் மீண்டும் மஞ்சள் பை திட்டம் குறித்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சி மண்டலக்குழு தலைவர் கூ பி ஜெயின் தலைமையில் புரசைவாக்கம் கங்காதீஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தில் திருக்கோவில் ஓதுவார் பிரசன்னா இறை வணக்கத்துடன் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பெருநகர சென்னை மாநகராட்சி சுகாதார கல்வி அலுவலர் சீனிவாசன் கலந்து கொண்டு நெகிழி இல்லா திருக்கோவில் குறித்து திருக்கோவில் சுற்றியுள்ள வியாபார பெருமக்கள் மற்றும் பக்தர்களிடம் விழிப்புணர்வு சிறப்புரை நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் புரசைவாக்கம் வியாபாரி சங்க தலைவர் நாகபூஷணம் மற்றும் சித்த மருத்துவர் ராஜாமணி ஆகியோர் இனி நெகிழியை பயன்படுத்த மாட்டோம், மஞ்சள் பையை பயன்படுத்துவோம் என வியாபாரிகள் சார்பில் உறுதியளித்தனர். இந்நிகழ்வில் திருக்கோவில் நிர்வாக அதிகாரி ஆட்சி சிவபிரகாசம், அறங்காவலர் உறுப்பினர்கள் உதயகுமார், கோபிநாத், லீலாவதி, ரத்தினம், மேலாளர் தனசேகர், எழுத்தர்கள் வெற்றி, வியாசர்பாடி மனோகர் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் சரவணன் குருக்கள், பிரசன்னா, ராஜசேகர், அசோக், பிரசாந்த், சுகந்தி, சரண்யா, ஜெயந்தி, பொன்னி, ஜீவா, சிங்கம், மின் பணியாளர் சரத், குமாரி, வசந்த், கந்தவேல், கருணாகரன், திவாகர், பார்த்திபன் மற்றும் இரு கோவில்களையும் சார்ந்த வியாபார பெருமக்கள் மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பங்கேற்ற அனைவருக்கும் மஞ்சள் பைகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் இறுதியில் திருக்கோவில் கணினி தட்டச்சர் ஜெயந்தி நன்றி உரையாற்றினார்.
உருவாக்குவோம். பிளாஸ்டிக் இல்லா மாநிலமாக கைகோர்ப்போம், கைகோர்ப்போம். தமிழக அரசுடன் கைகோர்ப்போம். மாநகராட்சியுடன் கைகோர்ப்போம். மாசு மாசுபாட்டு வாரியத்துடன் கைகோர்ப்போம். அறநிலையத்துறையுடன் கை.